அடுத்த வினா, பயணம் என்கின்ற சொல்லானது ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்கின்ற இலக்கங்களை பயன்படுத்தி எழுதப்பட்டிருக்கின்றது. அதே போல் அன்னம் என்கின்ற சொல் ஐந்து ஆறு மூன்று நான்கு என்கின்ற இலக்கங்கள் பயன்படுத்தப்பட்டு எழுதப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு எழுதப்பட்டிருக்கின்ற போது அபயம் என்கின்ற சொல் எவ்வாறு குறியிடப்பட்டிருக்கும் என்பதுதான் வினா. இது வந்து இரகசிய குறியீடு என்று சொல்வார்கள். இரகசிய குறியீடு தொடர்பான ஒரு வினா. இந்த இடத்திலே நாங்கள் ஒவ்வொரு எழுத்துக்கும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இலக்கங்களை நன்றாக கவனிக்க வேண்டும். உதாரணமாக பயணம், அன்னம் என்கின்ற வாறு இந்த இரண்டு சொற்களும் முடிவடைகின்றது. ஆகவே அங்கே இலக்கங்களை பார்க்கின்ற போது முப்பத்தி நான்கு முப்பத்தி நான்கு, அதாவது மூன்று நான்கு மூன்று நான்கு என்ற வகையிலே சரியான முறையில் முடிகிறது. அபயம் என்கின்ற சொல்லை பார்க்கின்ற போது முதலாவது எழுத்தானது அ என்ற எழுத்தாக காணப்படுகிறது. எனவே இரண்டாவது சொல்லிலே அ என்ற எழுத்துக்கான இலக்கம் இருக்கின்றது ஐந்து. எனவே விடை ஐந்தில் ஆரம்பிக்க வேண்டும். நீங்க விடையை பார்க்கின்ற போது முதலாவது விடையும் மூன்றாவது விடையும் தான் ஐந்தில் ஆரம்பிக்கின்றது. இரண்டாவது விடை ஆறில் ஆரம்பிக்கிறது. ஆகவே இரண்டாவது விடை வராது. இவ்வாறான இலகுவான வினாக்களில் தயவு செய்து தவறாக விடை அளிக்காதீர்கள். இலகுவான வழியிலேயே விடையை கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக ப என்கின்ற எழுத்துக்கான இலக்கம் முதலாவது சொல்லிலே காணப்படுகிறது. பயணம் என்கின்ற சொல்லிலே ப என்கின்ற எழுத்துக்கான இலக்கம் ஒன்று என தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே அடுத்ததாக ஐந்துக்கு அடுத்ததாக ஒன்று என்ற இலக்கம் இடம்பெற வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற போதே மூன்றாவது விடை மாத்திரம்தான் அந்த ஒழுங்குமுறையை காட்டுகின்றது. உடனேயே நீங்க அந்த விடையை தெரிவு செய்யலாம். ஏனென்று சொன்னால் முதலாவது விடையிலே ஐந்துக்கு அடுத்ததாக ஆறு என்கின்ற இலக்கம்தான் காணப்படுகின்றது. எனவே இந்த இலகுவான வினாக்களை இலகுவான முறையிலே செய்து கொள்ளுங்கள். அடுத்த வினா, பின்வரும் எண்களை ஏறுவரிசைப்படுத்தினால் நடுவில் வரும் எண் யாது? தரப்பட்ட எண்களை பார்க்கின்ற போது முன்னூற்றி ஐம்பத்தொன்பது, இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு, நானூற்று பத்தொன்பது, முன்னூற்றி ஐந்து, முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு. இதனை ஏறுவரிசைப்படுத்துகின்ற போது இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு, முன்னூற்றி ஐந்து, முன்னூற்றி ஐம்பத்தொன்பது, முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு, நானூற்று பத்தொன்பது என்றவாறு ஏறுவரிசையிலே அமையும். இவ்வாறு ஏறுவரிசைப்படுத்துகின்ற போது நடுவில் வரக்கூடிய எண் நடுவில் வரக்கூடிய நிலை வட்டமிட்டிருக்கின்றேன் முன்னூற்றி ஐம்பத்தொன்பதாக அமையும். அடுத்த வினா, காவியாவின் தற்போதைய வயது ஒன்பது ஆகும். அவளுடைய தம்பியின் தற்போதைய வயது ஏழு ஆகும். அடுத்த வருடம் இருவருடைய வயதுகளின் கூட்டுத்தொகை யாது? எனவே இது ஒரு வயது தொடர்பான வினாவாக இருந்தாலும் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. எப்படின்னு சொன்னால், தற்போது இரண்டு நபர்களுடைய வயது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது ஒன்பது ஏழு, இரண்டையும் கூட்டுகிறீர்கள். அடுத்த வருடம் என்று பார்க்கின்ற போது இரண்டு நபர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஆகவே இரண்டு பேருக்கும் ஒவ்வொரு வயது அதிகரிக்கும். நன்றாக கவனிக்க வேண்டும். அடுத்த வருடம் எத்தனை வயது கூட்டுத்தொகை, வயதுகளுடைய கூட்டுத்தொகை எத்தனை என்பதுதான் வினா. எனவே அடுத்த வருடம் என்று பார்க்கின்ற போது ஒரு ஒரு வருடம் என்று சில வேளைகளில் தவறாக பதினாறோடு ஒன்றை கூட்டி விடுவார்கள் மாணவர்கள். அவ்வாறல்ல, இங்கு ரெண்டு மனிதர்கள் அல்லது ரெண்டு நபர்கள் காணப்படுகிறார்கள். எனவே இரண்டு பேருக்கும் வயது அதிகரிக்கும், ஒவ்வொரு ஒரு வயது அதிகரிக்கும். ஆகவே ரெண்டு பதினாறோடு ரெண்டு அதிகரிக்கின்ற போது பதினெட்டு விடையாக அமையும். பதினெட்டு விடையாக அமையும். அடுத்த வினா, கீழே தரப்பட்டுள்ள கூற்றுக்களில் தனிநபர் ஒருவரின் கூற்றாக அமையக்கூடிய கூற்று. இது ஒரு தனி நபருடைய கூற்று எது என்பதுதான் வினா. எனவே தனியான கூற்று அல்லது பொதுவான கூற்று என்று ரெண்டு விடயங்கள் இருக்கின்றது. தனிநபருடைய கூற்று என்பது வந்து ஒருவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு ஏற்ற வகையிலே அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதாக இருக்கும். பொதுவானது என்பது எல்லோருக்குமே பொதுவானதாக இருக்கும். உதாரணமாக மாரி காலத்தில் மழை பெய்யும் என்பது யாரும் கூற வேண்டியதில்லை, எல்லோருக்குமே அது தெரியும். அது ஒரு பொதுவான கூற்று. படித்தால் வாழ்வில் முன்னேற முடியும் என்பது ஒரு பொதுவான கூற்று. ஆனால் மூன்றாவது விடை வாழைப்பழமே மிகவும் சுவையானது என்பது, வாழைப்பழம் ஒருவருக்கு மிக சுவையாக இருக்கும், இன்னொருவருக்கு இன்னொரு பழம் விருப்பமாக இருக்கும். எனவே ஒருவருடைய விருப்ப வெறுப்புக்கு ஏற்ற வகையிலே கூறுகின்ற விடயங்கள் தனி நபருடைய கூற்றாக அமையும். எனவே இந்த இடத்திலே காணக்கூடிய தனிநபருடைய கூற்றானது வாழைப்பழமே மிகவும் சுவையானது என்பது. அடுத்த வினா, பழங்கள் கொய்யாப்பழம் வாழைப்பழம் என்பவற்றுக்கு இடையில் உள்ள தொடர்பு உருவில் காட்டப்பட்டுள்ளது. இதில் பழங்களை குறிக்கும் எழுத்து. உருவை நன்றாக கவனித்தால் ஒரு பெரிய வட்டம், அதற்குள் இரண்டு சிறிய வட்டங்கள் காணப்படுகின்றது. சொற்களை கவனித்தால் பழங்கள், கொய்யாப்பழம், வாழைப்பழம். எனவே கொய்யாப்பழம் வாழைப்பழம் என்பனவெல்லாம் ஒரு பழங்கள். பழங்கள் என்பது ஒரு பெரிய தொகுதி, அதற்குள் உள்ளடங்கக்கூடியவையாக இரண்டு பழங்கள் தரப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த சொற்களை நன்றாக கவனிக்கின்ற போதே இலகுவாக எங்களால் விடையை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். பழங்களை குறிக்கக்கூடிய எழுத்து ஏ ஆக இருக்கும். பி கொய்யாப்பழமாகவும் இருக்கலாம், வாழைப்பழமாகவும் இருக்கலாம், அல்லது சி கொய்யாப்பழமாக இருக்கலாம், வாழைப்பழமாகவும் இருக்கலாம். ஏன்னு சொன்னால் இரண்டுமே பழங்கள், இரண்டும் தரப்பட்ட ரெண்டு பழங்கள். எனவே பழங்களை குறிக்கக்கூடிய எழுத்து ஏ ஆக அமையும். அடுத்த வினா, அமுதனின் வீட்டில் ஆறு கோழிகளும் இரண்டு ஆடுகளும் உள்ளன. அவற்றின் கால்களின் மொத்த எண்ணிக்கை யாது? ஆறு கோழிகள், இரண்டு ஆடுகள். எனவே ஆறு கோழிகள் என்று பார்க்கின்ற போது கோழிகள் இரண்டு கால்களை உடையன, ஆறை இரண்டால் பெருக்க வேண்டும். ஆடுகள் நான்கு கால்களுடைய பிராணிகள். எனவே இரண்டு ஆடுகள் என்று சொல்கின்ற போது இரண்டை நான்கால் பெருக்க வேண்டும். பெறப்பட்ட கால்களின் மொத்த எண்ணிக்கை பன்னிரண்டும் எட்டும் கூட்டுகின்ற போது இருபதாக இருக்கும். எனவே சரியான விடை இருபது கால்கள்.
அடுத்த வினா, முக்கோண வடிவ காணியொன்றினை சுற்றி சம இடைவெளி தூரத்தில் பன்னிரண்டு தூண்கள் நாட்டப்பட்டுள்ளன. எனின் ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது தென்படும் தூண்களின் எண்ணிக்கை யாது? இதனை இரண்டு வழிமுறைகளிலே இந்த வினாவுக்கான விடையினை பெற்றுக்கொள்ளலாம். இது ஒரு ஆரம்ப சிறிய ஒரு நுண்ணறிவு வினா. இதனை இப்போதே விளங்கிக் கொண்டால் இது சார்ந்து வரக்கூடிய பெரிய வினாக்களை உங்களால் இலகுவாக செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே இங்கு தரப்பட்ட விடயம் ஒரு முக்கோணி வடிவ காணியை சுற்றி சம இடைவெளி தூரத்தில் பன்னிரண்டு தூண்கள் நாட்டப்பட்டிருக்கின்றது என்று தரப்பட்டிருக்கின்றது. சுற்றி வர இருக்கக்கூடிய தூண்களுடைய மொத்த எண்ணிக்கை தரப்பட்டிருக்கின்றன. ஒரு பக்கத்தில் தென்படக்கூடிய தூண்களின் எண்ணிக்கை தான் கேட்கப்பட்டிருக்கின்றன. எனவே இதை சில வழிகளில் மாணவர்கள் மூன்றால் பிரித்து நான்கு என்று தவறாக விடையெடுத்துக் கொள்வார்கள். அது தவறு. எவ்வாறு செய்வது என்பதை பார்ப்போம். சுற்றி வர இருக்கக்கூடிய தூண்களுடைய எண்ணிக்கை பன்னிரெண்டாக இருந்தால் பன்னிரெண்டை முதலிலே மூன்றால் வகுக்க வேண்டும். பெறப்படுகின்ற விடையோடு ஒன்றை கூட்ட வேண்டும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். பன்னிரெண்டை மூன்று, முக்கோணி என்பதால் மூன்று பக்கங்கள் இங்கே இருக்கின்றன. எனவே பன்னிரெண்டை மூன்றால் வகுக்க வேண்டும். பின்னர் பெறப்படுகின்ற விடையோடு ஒன்றை கூட்ட வேண்டும். ஐந்து, நான்கோடு ஒன்றை கூட்டினால் ஐந்து. எனவே ஒரு பக்கத்தில் தென்படக்கூடிய தூண்களின் எண்ணிக்கை ஐந்தாக இருக்கும். இதனை இன்னொரு வழியிலும் நாங்கள் செய்து கொள்ளலாம். எவ்வாறுன்னு சொன்னால், மூன்று பக்கத்திலும் இருக்கக்கூடிய மொத்த தூண்கள் பன்னிரெண்டுன்னு சொன்னால் அதனோடு மேலும் மூன்றை கூட்ட வேண்டும். முக்கோணி என்பதனால் மூன்று பக்கங்கள், மேலும் மூன்றை கூட்டுகிறோம், அல்லது மூன்று உச்சிகள் மூன்றை கூட்டுகிறோம். பன்னிரெண்டோடு சுற்றி வர இருக்கக்கூடிய தூண்களுடைய எண்ணிக்கை பன்னிரெண்டு, அதனோடு மூன்றை கூட்டுகிறோம் பதினைந்து. பதினைந்தினை மூன்று பக்கத்தாலும் பிரிக்கின்ற போது ஒரு பக்கத்தில் தென்படக்கூடிய தூண்களின் எண்ணிக்கை எங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த வினாவை இந்த ரெண்டு வழிமுறைகளிலும் நாங்கள் செய்து கொள்ளலாம். இங்கு கேட்கப்பட்ட விடயம் ஒரு பக்கத்தில் தென்படும் தூண்கள். அப்ப நீங்க எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் ஐந்து தென்படும், ஆனால் மொத்தத்தில் பதினைந்து இங்கே இருக்காது, பன்னிரெண்டு தான் காணப்படும். எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் ஐந்து தென்படும். எனவே இந்த வினாவுக்கான சரியான விடை ஐந்து தூண்கள். அடுத்து பின்வரும் தகவலை அடிப்படையாக கொண்டு முப்பத்தொன்பது நாற்பதாம் வினாக்களுக்கு விடை தருக. இன்றைய தகவல் என தலைப்பிடப்பட்டிருக்கின்றது. முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அடைப்புக்குள் திகதியிடப்பட்டிருக்கின்றது. முதலாவது தொலைத்தொடர்பு செய்மதி அனுப்பப்பட்ட தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. அடுத்த விடயம் அக்டோபர் ஒன்று சர்வதேச சிறுவர் தினமாகும். அடுத்த விடயம் மே ஒன்று உலக மே தினமாகும். மூன்று விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்றைய தகவல் என்ற ஒரு விடயத்துக்குள் மூன்று விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. முதன் முதலாக செய்மதி அனுப்பப்பட்ட தொலைத்தொடர்பு செய்மதி அனுப்பப்பட்ட தினம், அதனுடைய ஆண்டு தரப்பட்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது என்று. அடுத்த விடயம் சர்வதேச சிறுவர் தினம் தொடர்பாக அக்டோபர் முதலாம் தேதி கொண்டாடப்படுகின்ற சர்வதேச சிறுவர் தினம் தொடர்பாக கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த விடயம் உலக மே தினம், மே மாதம் முதலாம் தேதி கொண்டாடப்படுகின்ற உலக மே தினம் பற்றி கூறப்பட்டிருக்கின்றது. எனவே முப்பத்தி ஒன்பதாவது கேள்வியை பார்க்கின்ற போது உலக மே தினம் கொண்டாடப்படும் மாதமும் திகதியும் முறையே.
மேலே பார்த்தால் அதில் ஆங்கிலத்திலே தரப்பட்டிருக்கின்றது, ஆனால் விடையிலே தமிழிலே இருக்கின்றது. அப்ப நீங்கள் இரண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு வினாவாக இருக்கிறது. மே என்பது வைகாசி மாதம். ஆகவே மே ஒன்று, வைகாசி ஒன்று என்பதுதான் சரியான விடையாக இருக்கும். ஆகவே சரியான விடை இரண்டாவது விடை. இந்த வினாத்தாளினுடைய இறுதி வினா, முதலாவது தொலைத்தொடர்பு செய்மதி அனுப்பப்பட்ட நூற்றாண்டு தசாப்தம் முறையே. இதிலே மேலே தகவலிலே தரப்பட்டிருக்கின்றது. முதலாவது தொலைத்தொடர்பு செய்மதி அனுப்பப்பட்ட தினம், அதனுடைய ஆண்டு தரப்பட்டிருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. இப்ப நாங்கள் இதில் விடை காண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிற்கான அந்த ஆண்டினுடைய நூற்றாண்டு தசாப்தம். இவ்வாறு நூற்றாண்டு தசாப்தம் தொடர்பாக விடை காணுகின்ற போது மூன்று வகையான நூற்றாண்டு தசாப்தம் காணுகின்ற வழி வழிகள் இருக்கின்றது. ஒன்று, இறுதி இலக்கம் பூஜ்ஜியமாக அமையக்கூடிய ஆண்டுகளுக்கான ஒரு முறை. அதே போல இறுதி இரண்டு இலக்கங்களும் பூஜ்ஜியமாக அமையக்கூடிய ஆண்டுகளுக்கான செய்முறை. அதே போல இந்த ரெண்டு வகைக்குள்ளும் உள்ளடங்காத பொதுவான இலக்கங்கள் வரக்கூடியவாறு அதற்கொரு வழிமுறை. எனவே இந்த வினாவில் நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய நாங்கள் பார்க்க இருக்கின்ற அந்த முறையானது இறுதி இலக்கம் பூஜ்ஜியமாக அமையக்கூடிய ஆண்டுகளுக்கானது. எனவே இலக்கத்தை முதலிலே சமனாக பிரித்துக் கொள்வோம். பத்தொன்பது அறுபது. பத்தொன்பது என்பது நூற்றாண்டுக்கான பகுதியாக இருக்கும். பத்தொன்பது என்பது அந்த முன்னுக்கு இருக்கக்கூடிய பகுதியானது நூற்றாண்டுக்கான பகுதியாக இருக்கும். பின்னால் இருக்கக்கூடிய பத்தாம் இடத்து இலக்கம், நன்றாக கவனித்துக்கொள், பின்னுக்கு இருக்கக்கூடிய இந்த அறுபதில் பத்தாம் இடத்து இலக்கம், பத்தாம் இடத்து இலக்கத்தை தான் பார்க்க வேண்டும். இதிலே பத்தாம் இடத்து இலக்கம் ஆறு. இந்த ஆறோடு நாங்கள் சேர்க்கக்கூடிய இலக்கங்கள் எங்களுக்கு தசாப்தத்தினை காட்டும். இந்த ஆறு என்பதுதான் அந்த தசாப்தத்துக்குரிய பகுதியாக இருக்க போகிறது. எனவே பத்தொன்பதோடு முதலிலே ஒன்றை சேர்க்க வேண்டும். பத்தொன்பதோடு ஒன்றை சேர்க்கணும், இருபது. ஆகவே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இருபதாம் நூற்றாண்டுக்குரிய ஒரு ஆண்டு. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்து தசாப்த பகுதியை பார்க்கின்ற போது இங்கே ஆறு என்பதுதான் தசாப்த பகுதிக்கான இலக்கமாக இருக்க போகிறது. ஏற்கனவே ஆரம்பத்திலே குறிப்பிட்டேன், தசாப்தத்துக்குரிய பகுதியை காட்டக்கூடிய அந்த இலக்கம் பத்தாம் இடத்து இலக்கம். அதனோடு தான் நீங்கள் கூட்டுகிறதா என்ன செய்முறையாக இருந்தாலும் அந்த பத்தாம் இடத்து இலக்க இலக்கத்தோடு தான் மேற்கொள்ள வேண்டும். எனவே இந்த இடத்திலே ஆறோடு பூஜ்ஜியத்தை தான் சேர்க்க வேண்டும். என்ன காரணம் என்று சொன்னால், இறுதி இலக்கம் பூஜ்ஜியமாக அமைகின்ற ஆண்டுகளுக்கான தசாப்தம் அந்த பத்தாம் இடத்து இலக்கம் எதுவோ அதுதான் தசாப்தமாக இருக்கும். இறுதி இலக்கம் பூஜ்ஜியமாக அமையக்கூடிய ஆண்டுகளிலே பத்தாம் இடத்து இலக்கம் தான் தசாப்தத்தினை காட்டும். ஆகவே இந்த வினாவிலே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு என்பது இருபதாம் நூற்றாண்டுக்குரிய ஆண்டாக இருக்கும். அதே நேரம் ஆறாம் தசாப்தத்துக்குரிய ஆண்டாக காணப்படும். எனவே விடை மூன்றாவது விடை இருபதாம் நூற்றாண்டு ஆறாம் தசாப்தமாக இருக்கும். இதனை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இது தொடர்பான மேலதிகமான விளக்கங்கள் ஏற்கனவே நமது யூடியூப் தளத்தில் பதிவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த நூற்றாண்டு தசாப்தம் தொடர்பாக அனைத்து விதமான விடயங்களும்.
ஆகவே அடுத்த வருடம் புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு இக்காணொளி நிச்சயமாக பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியிலே சந்திக்கின்றேன். நன்றி.